ஆலம் தான் உகந்து அமுது செய்தானை ஆலம் தான் உகந்து அமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுதேத்தும் ஆலம் தான் உகந்து அமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுதேத்தும் சீலம்தான் பெரிதும் சீலம்தான் பெரிதும் உடையானை சீலம்தான் பெரிதும் உடையானை சிந்திப்பாரவர் சிந்தையுளானை சீலம்தான் பெரிதும் உடையானை சிந்திப்பாரவர் சிந்தையுளானை ஏலவார் குழலாள் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற ஏலவார் குழலாள் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற ஏலவார் குழலாள் உமை ஏலவார் குழலாள் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற கால காலனை கால காலனை கம்பன் மானை கால காலனை கால காலனை கம்பன் எம்மானை கால காலனை கம்பன் எம்மானை காண கால காலனை கம்பன் மானை காண கண் அடியேன் பெற்றவாறே. ஏ
ஏழாம் திருமுறையில் காஞ்சிபுரத்திற்காக அமைந்த இந்த பதிகம் காஞ்சி மகாசுவாமிகளின் மனம் கவர்ந்த பதிகங்களில் ஒன்று. இந்த பதிகத்தை நிறைய பேருக்கு அவர் பரிந்துரைப்பது வழக்கம். ஆலம்தான் உகந்து அமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுது ஏத்தும் சீலம்தான் பெரிதும் உடையானை. ஹாலகால விஷத்தை உகந்து அமுது செய்தான், ரொம்ப விருப்பமாக எடுத்து உணவாக உண்டவர். ஆதிசங்கர பகவத்பாதர் கேட்ட மாதிரி அது என்ன ஜம்பு பலம்னு நினச்சியா? அவர் அப்படியே கேட்டார், அது என்ன விஷம்னு நினச்சியா இல்லைன்னா நாவல் பழம்னு நினச்சியா எடுத்து உருட்டி இப்படி சாப்பிட்டு இருக்கிறாயேன்னு. ஆலம்தான் உகந்து அமுது செய்தானை ஆதியை, எல்லோருக்கும் ஆதியாக இருப்பவனை, அமரர் தொழுது ஏத்தும் சீலம்தான் பெரிதும் உடையானை, தேவர்களெல்லாம் விரும்பி தொழக்கூடிய அந்த அழகை கொண்டவனை, சிந்திப்பார் அவர் சிந்தையுள் உள்ளானை, சிந்தையுளானைன்னு வரும். சிந்திப்பார் அவர் சிந்தை உளானை, யாரெல்லாம் எண்ணி பார்க்கிறார்களோ அப்படி எண்ணி பார்க்கக்கூடியவர்களுடைய உள்ளத்திற்குள் இருப்பவனை, ஏலவார் குழலாள் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபடப் பெற்றவன். அங்கே இருக்கிற அம்பாளுக்கு ஏலவார் குழல் அம்மைன்னு பேரு. காமாட்சி அம்மன் தான். ஏகாம்பரேஸ்வரருக்கு தனியாக தேவி கிடையாது. காஞ்சிபுரத்தை பொறுத்த வரைக்கும் அம்மனுடைய ஸ்வரூபம்னா காமாட்சி அம்மன் தான்.
ஆனால் ஏகாம்பரேஸ்வரர் திருச்சந்நிதியை பொறுத்த வரைக்கும் அம்மனுக்கு ஏலவார் குழல் அம்மைன்னு பேர். அதனால் அங்கே அந்த ஊர்க்காரர்கள்லாம் நிறைய பேரை பார்த்தா தெரியும், ஏலவார் குழலின்னு பெயர் வைப்பார்கள். அது அம்பாளுடைய திருநாமம். அவருக்கே பெருமானுக்கே தழுவக்குழைந்த நாதர்னு பேர். அம்பாள் அப்படியே அணைத்து கொண்டாள், ஆலிங்கனம் செய்து கொண்டாள். அதனால் தழுவக்குழைந்த நாதர். ஏலவார் குழலாள் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபடப் பெற்ற காலகாலனை, காலனுக்கு காலனாக இருப்பவன், யமனுக்கு யமனாக இருக்கிற காலகாலன். இது பிருத்விக்கான திருத்தலம். காஞ்சிபுரம் பிருத்வித்தலங்களில் ஒன்று. திருவாரூர் இன்னொரு பிருத்வித்தலம். மண்ணால சிவலிங்கம் செய்து வைத்து வழிபட்டாள் அம்மை. பூமிக்கு வந்து தவம் செய்தாள்னு பார்த்தோம் இல்லையா முன்னால், அதில் காஞ்சிபுரமும் ஒன்று. காஞ்சிபுரத்திற்கு வந்து தவம் செய்தாள், மாங்காட்டில் தவம் செய்தாள், பின்னர் தான் திருவண்ணாமலை போனாள்னு ஐதீகம். அப்படி காஞ்சிபுரத்தில் தவம் பண்ணும்போது மண்ணால் பிரதிஷ்டை செய்து சிவலிங்கத்தை ஆராதனை செய்து வந்தாள். அவளுடைய அந்த அன்பை சோதிப்பதற்காக நதியை வேகமாக அங்கே பிரவாகம் எடுக்கச் செய்தாராம். அந்த நதி வேகவதிங்கிற நதி வேகமாக பிரவாகம் எடுத்து வந்ததுன்னு வரலாறு. அப்படி பிரவாகம் எடுத்து வந்தபோது மண் சிவலிங்கம் அதில் கரைந்து போய் விடுமேங்கிறதுக்காக கொஞ்சம் அப்படி நடுங்கி போனாளாம். கம்பம்னா நடுங்குதல்னு ஒரு அர்த்தம் உண்டு. அதனால் ஏகம்பம் அப்படின்னு வந்ததற்கே அது ஒரு காரணம்னு புராணங்கள் சொல்லும். அந்த மண் லிங்கம் போயிடக்கூடாதேன்னு அப்படி ஆலிங்கனம் செய்து கொண்டாள். அவள் ஆலிங்கனம் செய்தபோது அப்படியே தழுவிக்கொண்டவர். அதனால் தழுவ குழைந்த நாதர், அவர் குழைந்து போனார் அப்படின்னு கணக்கு. அதுதான் ஏலவார் குழலாள் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற, அவள் எப்போதும் ஏத்துகிற, என்றைக்கும் அவள் வழிபட்டு கொண்டிருக்கக்கூடிய காலகாலனை கம்பன் எம்மானை, அந்த கம்பா நதினும் பேர் அந்த நதிக்கு. அவள் நடுங்கியதனால் அந்த நதி கம்பா நதினே பேர். நீங்கள் இப்போவும் பார்க்கலாம், ஏகாம்பரேஸ்வரர் கோவிலுக்கு போனால் பிராகாரத்தில் உள்ளே போகும்போதே இடது பக்கத்தில் உள்ளே நுழைஞ்ச உடனே இடது பக்கத்தில் கொஞ்சம் அப்படி தள்ளி போனோன்னா கம்பா நதின்னு அந்த இடத்துல ஒரு சின்ன ஊற்று வரக்கூடிய இடத்துல கம்பா நதின்னு இப்போவும் கூட போர்டு போட்டிருப்பார்கள். அந்த கம்பா நதி சின்னதாக குறுகிவிட்டது, இப்போது ஒரு கூப்பமாக மாறிவிட்டதுன்னு கணக்கு. அந்த கம்பா நதி கரையில் இருந்தவர் கம்பன். காலகாலனை கம்பன் எம்மானை காண கண் அடியேன் பெற்றவாறே. இதுதான் இந்த பாடலுடைய மொத்த கிரக்ஸ், அந்த கடைசி வரி. ரொம்ப சுருக்கமாக அதை பார்க்கலாம், கால அவகாசம் முழுசாக பார்க்கறதுக்கு இல்லை. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவொற்றியூருக்கு வந்தார்.
திருவொற்றியூரில் சங்கிலி நாச்சியாரை மணந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆசை வந்தது. சிவனிடத்திலேயே சொல்லி அதற்கான ஏற்பாடுகளை செய்தார். சங்கிலி நாச்சியாரை கல்யாணம் பண்ணிக்கணும்னா சங்கிலி நாச்சியார் போட்ட கண்டிஷன், இந்த ஊரை விட்டுட்டு வேற எங்கேயும் போகக்கூடாது, இவருக்கு ஏற்கனவே திருவாரூரில் கல்யாணம் ஆயிடுத்துன்னு கேள்விப்படுறேன், அப்போ இங்கேயே வந்து கல்யாணம் பண்ணிட்டு என்னை விட்டுட்டு போயிடுவாரா? சிவபெருமானே நடுவில் சரிம்மா நீ சத்தியம் கேளுன்னு சொல்லி கொடுத்துட்டார். அப்புறம் சத்தியம் கேட்கிறாள்னு வந்து இவர்கிட்ட ரொம்ப பரிதாபமாக சொல்லி, நான் என்னப்பா பண்ணுவேன், அவள் சத்தியம் கேட்குறாப்பா, இவருக்கு முன் வச்ச காலை பின் வைக்க முடியாது, அதனால் சரி நான் சத்தியம் செய்து தருகிறேன், ஆனால் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், நான் சத்தியம் பண்ணும்போது நீ சந்நிதிக்குள்ளே இருக்காத, நீ மகிழ மரத்தடிக்கு போயிடு. சரின்னு ஒன்றும் தெரியாத மாதிரி அவரும் சொல்லிட்டு திருவொற்றியூர் தியாகேசர் அவர் சந்நிதிக்கு போயிட்டார். ஆனால் போகிறச்சே என்ன பண்ணார், சங்கிலிக்கிட்ட போய் சத்தியம் பண்ணி தரேன்னு ஒத்துனாமா என்னுடைய தொண்டன், அதனால் உன்னை திருமணம் செய்து கொண்டு இங்கேயே இருப்பான், கவலைப்படாதே எல்லாம் சொல்லிட்டு அப்படி போகிறச்சே என்ன சத்தியத்தை நீ கொஞ்சம் மகிழ மரத்தடியில் போய் கேளு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டார். அடுத்த நாள் காலை தோழி சொன்னால், சத்தியம் பண்ணுறேன்னு இவர் வந்தோடனே பக்கத்தில் இருந்த தோழி சொன்னால், மனித விஷயத்துக்காக சந்நிதியில் போய் யாராவது சத்தியம் பண்ணுவார்களா, சாமியை வைத்துக்கொண்டு மகிழ மரத்தடிக்கு வாருங்கள்னா. புரிஞ்சு போச்சு விஷயம். இருந்தாலும் என்ன பண்ணுறது, வேற வழியே இல்லையேன்னு போய் சத்தியம் பண்ணார். மகிழ மரத்துக்கு பின்னாலேருந்து கண் சிமிட்டினாராம் அவர், மாட்டிக்கொண்டாயா அப்படின்னு. கொஞ்ச நாள் அங்கே இருந்தார். திருவாரூர் தியாகேசனை பார்க்காம அவரால் இருக்க முடியல. திருவொற்றியூர் தியாகேசன் இருந்தாலும் அவருக்கு தோழர் திருவாரூர் தியாகேசன் தான். அதனால் பார்க்காம இருக்க முடியல, புறப்பட்டுட்டார். அங்கேருந்து புறப்பட்டு விட்டார். ஊர் எல்லையை தாண்டும் போது பார்வை போயிற்று. திருவொற்றியூர் எல்லையை தாண்டும் போது இரண்டு கண்களிலேயும் பார்வை போயிற்று. சத்தியத்தை மீறியதுதான் காரணம் என்பதை உணர்ந்தார். இருந்தாலும் தியாகேசா உன்னை பார்க்காம நான் எப்படி இருப்பேன்னு தட்டு தடுமாறி தடுமாறி பார்வை இல்லாமல் வழிநடுக தவித்து கொண்டே நடந்தார். வெண்பாக்கம்னு ஒரு ஊர் இருக்குது. இப்போவும் அந்த ஏரியினுடைய சத்தியமூர்த்தி சாகரம் இருக்கே, அந்த சத்தியமூர்த்தி சாகரம் அந்த இடத்துல இருக்கக்கூடியது திருவெண்பாக்கம். அந்த திருவெண்பாக்கம் வரும்போது கோல் கையில் கிடச்சிது. அதனால் அந்த கோலை ஊன்றிக்கொண்டே நடந்து காஞ்சிபுரம் வரைக்கும் வழிப்போக்கர்கள் உதவியோடு வந்தார். காஞ்சிபுரத்திற்கு வந்து ஏகம்பனை தரிசிக்கும் போது இடது கண்ணில் பார்வை வந்தது.
அந்த பார்வை பெற்றவுடன் பாடியது தான் இது. ஏலவார் குழலாள் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபடப் பெற்ற காலகாலனை கம்பன் எம்மானை காண கண் அடியேன் பெற்றவாறே. அதனால தான் காஞ்சி மாமுனிவர் எப்போதும் பார்வை நன்றாக இருக்க வேண்டும் என்றால் இந்த பதிகத்தை எல்லோரும் பாராயணம் செய்யுங்கள் என்று சொல்லுவார். பார்வைங்கிறச்சே புறக்கண்ணின் பார்வை மாத்திரம் அல்ல, நம்முடைய அகப்பார்வையும் சரியாக இருக்க வேண்டுமென்றால் காலகாலனை கம்பன் எம்மானை காணக்கண் அடியேன் பெற்றவாறே என்கிற இந்த அற்புதமான திருப்பதிகத்தை ஏலவார் குழல் அம்மையும் ஏகாம்பரேஸ்வரரும் அருள் புரியக்கூடிய இந்த திருப்பதிகத்தை எல்லோருமே எப்போதும் பாராயணம் செய்யலாம். என்ன வினை வந்தாலும் அந்த வினையை தீர்ப்பது இறைவனுடைய திருநாமம் தானே. அவ்வினைக்கு இவ்வினை எப்படி?